Hi, I'm Doctor Kovarthini, plastic and cosmetic surgeon. இன்னைக்கு PRP தெரப்பினா என்ன அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். PRP அப்படிங்கிறதுக்கு என்ன எக்ஸ்பென்ஷன்னா Platelet-Rich Plasma therapy. இதை எதுக்கு யூஸ் பண்ணுறாங்க காஸ்மெட்டிக் ஃபீல்டுலன்னா ஹேர் ஃபாலை குறைக்கிறதுக்கு யூஸ் பண்ணுறாங்க. இன்னொரு இது வந்து ஸ்கார் இம்ப்ரூவ்மெண்ட்டுக்கு யூஸ் பண்ணுறாங்க. இந்த Platelet-Rich Plasma அப்படிங்கிறது என்னென்னா, அது அந்த பிளேட்லெட்ஸ் வந்து மெயினாக ரொம்ப ரெஜினரேட்டிங் கெப்பாசிட்டி உள்ள செல். அதனால் ஹேர் ஃபாலை ட்ரீட் பண்ணுறதுக்கும் ஸ்கார் இம்ப்ரூவ்மெண்ட்டுக்கும் காஸ்மெட்டிக் ஃபீல்டில் யூஸ் பண்ணுறோம். அதர் ஃபீல்டில் பார்த்தீங்கன்னா போன் அண்ட் ஜாயின்ஸ்லாம் யூஸ் பண்ணுறாங்க ரொம்ப அந்த தேய்மானத்தை குறைக்கிறதுக்கு. இன்னொன்று கைனகாலஜியில் பார்த்தீங்கன்னா இன்ஃபர்டிலிட்டியை ட்ரீட் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுறாங்க. இப்போது PRP தெரப்பி எப்படி நம்ம இப்போ ப்ரொசீட் பண்ணுறது அப்படின்னா, இப்போ ஒரு ஹேர் ஃபால் ட்ரீட்மெண்ட்டுக்காக நீங்கள் ஒரு காஸ்மெட்டிக் சர்ஜன்டையோ இல்லை டெர்மட்டாலஜிஸ்டையோ போகிறீங்க அப்படின்னா இந்த டோட்டல் ப்ரொசீஜர் வந்து ஒரு ஒன் ஹவர் ஆகும். நீங்கள் வந்து இப்போ போன உடனே உங்களுக்கு ஒரு டுவெண்ட்டி எம்எல் பிளட் உங்கள் வெயின்ஸ்லேருந்து எடுத்துட்டு அந்த பிளட்டை வந்து சென்ட்ரிஃபியூஜ் பண்ணி ப்ராசஸ் பண்ணணும், அந்த பிளேட்லெட்ஸை தனியாக பிரித்து எடுக்கிறதுக்கு. இப்போ டுவெண்ட்டி எம்எல் பிளட்டில் ஒரு four to five M L platelet rich plasma கிடைக்கும். இந்த டோட்டல் ப்ராசஸ் வந்து it takes half an hour to forty five minutes. அந்த பீரியடில் உங்களுக்கு தலையில் எந்த இடத்துல நம்ம ட்ரீட் பண்ண போகிறோமோ அந்த ஏரியா ஃபுல்லாக டாபிக்கல் அனஸ்தீஷியா அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் ஒரு ஆஃப் அன் ஹவர் வெயிட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த ஏரியாலாம் நல்லா அனஸ்தடைஸ் ஆகிட்டு இன்ஜெக்ட் பண்ணும்போது கொஞ்சம் பெயின் கம்மியாக இருக்கும். இப்போ இந்த four to five M L platelet rich பிளாஸ்மாவை இந்த மாதிரி insulin syringes, one M L syringes. ஏன் இதை இன்சுலின் சிரிஞ்சு யூஸ் பண்ணுறோன்னா, இது வந்து இந்த நீடில் ரொம்ப ஃபைனாக இருக்கும், ரொம்ப தின் நீடில். இப்போ இன்ஜெக்ட் பண்ணும்போது உங்களுக்கு ரொம்ப பெயின் இல்லாமல் இருக்கும். இந்த மாதிரி சிரிஞ்சஸில் லோட் பண்ணி வச்சுட்டு இன்ஜெக்ட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வைப்ரேட்டர் இது வந்து நம்ம இப்போ அந்த இன்ஜெக்ட் பண்ணுற இடத்துல பக்கத்தில் வைக்கும்போது உங்களுக்கு பெயின் ரொம்ப கம்மியாக இருக்கும். அது மாதிரி மல்டிபிள் ப்ரிக்ஸ், இந்த ஹேர் ஃபால் ஆன ஏரியாலெல்லாம் மல்டிபிள் ப்ரிக்ஸாக அதை இன்ஜெக்ட் பண்ணுவோம். இப்போ எத்தனை வாட்டி இந்த PRP தெரப்பி பண்ணிக்கலாம் அப்படின்னா மந்த்லி ஒன்ஸ் பண்ணலாம். நாங்கள் அட்வைஸ் பண்ணுறது ஒரு ஃபோர் டு சிக்ஸ் சிட்டிங்ஸ் பண்ணுங்கன்னு சொல்லி அட்வைஸ் பண்ணுவோம். அதுக்கு மேலேயும் பண்ணலாம், கம்மியாகவும் பண்ணலாம். இதில் வந்து என்னென்னா உங்களுக்கு எதுவும் கெமிக்கலோ மற்ற மெடிசன்ஸோ எதுவும் மிக்ஸ் பண்ணுறதில்ல. டைரெக்டாக பிளட்டை எடுத்து அதுலேருந்து பிளேட்லெட்ஸை பிரித்து எடுத்து இன்ஜெக்ட் பண்ணுறதுனால இதை நிறுத்தினாலும் ஒன்றும் ஹார்ம் கிடையாது, அதிகமாக போட்டுக்கிறதுனாலையும் ஒன்றும் ஹார்ம் கிடையாது. இப்போது இந்த சிக்ஸ் சிட்டிங்ஸ் நீங்கள் போட்டுட்டீங்க, அதுக்கப்புறம் ஒரு டூ இயர்ஸ் கழிச்சு மறுபடியும் ஹேர் ஃபால் வருது அப்படின்னா மறுபடியும் கூட நம்ம இதை ரிப்பீட் பண்ணி போட்டுக்கலாம். இப்போது இந்த PRP தெரப்பி மட்டும் போதுமா ஹேர் ஃபால் ட்ரீட்மெண்ட்டுக்கு அப்படின்னு கேட்டால் கூட விட்டமின் டேப்லெட்ஸு, ஹேர் சீரம்மு, நல்ல ஒரு ஷாம்பு அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் ஒரு சிலர் வந்து டேப்லெட் சாப்பிட்ற ஹேபிட் இல்லை எனக்கு, PRP மட்டும் நான் போட்டுக்கலாமா அப்படின்னு கேட்டால் அதுவும் போட்டுக்கலாம். டேப்லெட்ஸ் எடுத்துக்கிட்டு தான் PRP போடணும் அப்படின்னு ஒரு கம்பல்சரி கிடையாது. PRP மட்டும் போட்டுக்கிறவங்களும் இருக்கிறாங்க நிறைய பேர். இப்போ உங்களுக்கு ஹேர் ஃபால் ட்ரீட்மெண்ட்டுக்கு PRP போடணும்னா நீங்கள் பக்கத்தில் ஒரு போர்ட் சர்டிஃபைடு டெர்மட்டாலஜிஸ்ட் அல்லது Cosmetic surgeon அவங்கள பார்த்தீங்கன்னா அவங்கக்கிட்ட PRP தாராளமாக நீங்கள் பண்ணிக்கலாம். Thank you all.